பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் தனது அரசின் முக்கிய பதவிகளுக்கு பிரதிநிதிகளை நியமனம் செய்ய தொடங்கியுள்ளார். அதில் அரசின் திறனை மேம்படுத்தும் நோக்கில் புதிதாக உருவாக்கப்பட இருக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்ற ஏஜென்சிக்கு டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி எலான் மஸ்க் மற்றும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க தொழிலதிபர் விவேக் ராமசுவாமி ஆகியோரை தேர்வு செய்துள்ளார். டோஜ் எனப்படும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி ஒரு அதிகாரப்பூர்வ அரசுத்துறை அல்ல. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் மூலம் இதுபோன்ற ஏஜென்சிகள் உருவாக்கப்படும். இதுகுறித்த அறிவிப்பை வெளியிடும் பொழுது எலான் மஸ்கை கிரேட் எலான் மஸ்க் என்றும் விவேக் ராமசுவாமியை அமெரிக்கன் பேட்ரியாட், அதாவது தேசப்பற்றுக்கொண்ட அமெரிக்கர் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இந்த பொறுப்பு கிடைத்தவுடன் விவேக் ராமசுவாமி வெளியிட்ட பதிவில் மென்மையான போக்குடன் நடந்து கொள்ளப் போவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அதேபோல டோஜ் அமைப்பை வழிநடத்தும் பதவி கிடைத்ததும் it begins என்று எலான் மஸ்க் பதிவிட்டிருந்தார். குடியரசுக் கட்சியில் ட்ரம்புக்கு நெருக்கமான பல மூத்த அரசியல்வாதிகள் இருக்கும் பொழுது இவர்கள் இருவரையும் இந்த பதவிக்கு ட்ரம்ப் தேர்வு செய்தது ஏன் என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசுவாமியின் கடந்த கால செயல்பாடுகள் டோஜ் அமைப்பு உருவாக்கப்படுவதன் நோக்கத்துடன் பொருந்தி இருப்பதே காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் அன்றைய ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கிய எலான் மஸ்க் முதல் வேலையாக நிறுவனத்தின் செலவுகளை குறைக்கத் தொடங்கினார். அதன் ஒரு பகுதியாக ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினார். எப்பொழுதும் இல்லாத அளவு ட்விட்டரில் வேலை செய்து கொண்டிருந்த சுமார் எண்பது சதவீத ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அது மட்டுமின்றி ட்விட்டரின் பெயரை எக்ஸ் என்று மாற்றியதுடன் கொள்கை ரீதியில் பல திருத்தங்களை செய்தார். முடக்கப்பட்டிருந்த டொனால்ட் ட்ரம்பின் ட்விட்டர் கணக்கை மீட்டெடுத்தார். அமெரிக்க பொருளாதாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு எலான் மஸ்கின் பங்களிப்பு தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்புக்கு உதவியது. மஸ்கின் நுணுக்கமான அறிவுக்கூர்மை, அமெரிக்காவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் அவருக்கு இருந்த ஆர்வம் உள்பட பல விஷயங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தின. ட்ரம்ப் தலைமையிலான அரசில் எலான் மஸ்கிற்கு முக்கிய பொறுப்பு கிடைக்க இதெல்லாம் சில காரணங்கள். டோஜ் அமைப்பின் செயல் திட்டங்கள் மூலம் அமெரிக்க அரசின் செலவில் நூற்றி அறுபது லட்சம் கோடி ரூபாய் குறையும் என்று எலான் மஸ்க் கூறியிருந்தார். ட்விட்டர் நிறுவனத்தின் செலவுகளை குறைக்க இவர் செய்த அதிரடி நடவடிக்கைகளை பார்த்தவர்களுக்கு இப்பொழுது டோஜ் அமைப்பு மூலம் இவர் என்ன செய்ய போகிறாரோ என்ற அச்சம் எழுந்துள்ளது.
எலான் மஸ்கை போலவே டோஜ் அமைப்பை வழிநடத்த தேர்வு செய்யப்பட்டுள்ள விவேக் ராமசுவாமியும் கொஞ்சம் சிக்கனவாதிதான். அரசாங்கத்தில் பயனற்று இருக்கும் துறைகளையும் அமைச்சகங்களையும் மூட வேண்டும் என்றும் தேவையற்ற செலவுகளை அரசு குறைக்க வேண்டும் என்றும் குரல் எழுப்பியிருந்தார். டோஜ் அமைப்பில் தங்களின் நோக்கம் வெற்றிகரமாக நிறைவேறினால் நாட்டில் இருக்கும் புத்திசாலி இளைஞர்கள் அமெரிக்க அரசுடன் வேலை செய்வார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அரசின் செயல்பாடுகளில் தேவையற்ற அதிகார குறுக்கீடுகளை குறைப்பது, அதிகப்படியான ஒழுங்குமுறைகளை நீக்குவது, அரசு நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளை மறுசீரமைப்பது போன்ற வேலைகளை எலான் மஸ்குடன் சேர்ந்து செய்ய இருக்கும் இவர் பல தனித்துவமான திட்டங்களை வைத்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துதல், குழந்தைகளை சமூக ஊடகங்களிடம் இருந்து தள்ளி வைத்தல் மற்றும் சில அரசாங்க துறைகளை மூடுதல் ஆகியவை அவற்றில் முக்கியமானவை. உதாரணமாக கல்வித்துறை, அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம், உள்நாட்டு வருவாய் சேவை மற்றும் புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐயில் இருக்கும் சில பிரிவுகளை வேறு துறைகளுக்கு மாற்ற வலியுறுத்தி வருகிறார். ஹெச் ஒன் பி விசாவை நிறுத்த விவேக் விரும்புகிறார். இந்த திட்டம் வெளிநாடுகளில் இருக்கும் சிறந்த திறன்மிக்க தொழிலாளர்களை அமெரிக்க முதலாளிகள் பணியமர்த்த உதவியது. அது நீக்கப்பட்டால் இந்தியர்களும் பாதிக்கப்படுவார்கள். குழந்தைகள் மீது சமூக வலைதளங்கள் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து வேதனை தெரிவித்த இவர், நாட்டு மக்களின் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த சமூக ஊடகங்களை குழந்தைகள் பயன்படுத்த தடை விதிப்பது பற்றியும் பேசியிருந்தார். ரஷ்யாவிற்கு தேவையான சலுகைகளை வழங்கினால்தான் உக்ரைன் ரஷ்யா போரை சுமூகமான முறையில் நிறுத்த முடியும் என்று விவேக் நம்புகிறார். அவரை பொறுத்தவரை உக்ரைனுக்கு அதிக ஆயுதங்களை வழங்குவது ரஷ்யாவை சீனாவின் பக்கம் தள்ளும். சுருக்கமாக சொல்வதானால், மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற டொனால்ட் ட்ரம்பின் லட்சியத்தை நிறைவேற்ற விவேக் ராமசுவாமியும் எலான் மஸ்கும் என்னென்ன அதிரடிகளை செய்யப் போகிறார்கள் என்பதை காண உலகமே காத்திருக்கிறது.